வணக்கம், நான் உங்கள் தாரா. இது Kanavugalin Ratchasiye episode number ninety one, வரட்டு கௌரவம். தாரகையின் எண்ணை பார்த்ததும் சித்ரா அதை எடுத்துக்கொண்டு பானுமதியிடம் வர, ஸ்பீக்கர் போடு சித்ரா என்று சொல்ல இருவரும் பேச ஆரம்பித்தனர். அப்பொழுது கரிகாலன் வந்துவிட்டான். அவனை பார்த்ததும் பயத்தில் சித்ராவும் பானுமதியும் விழித்தவர்கள் காலை கட் செய்ய செல்ல சட்டென போனை பிடுங்கி டேபிளில் வைத்த கரிகாலன் காலை கட் செய்யாமல் பேசு என்பது போல் செய்கை செய்தான். கரிகாலன் கேட்பது தெரியாமல் தாரகை சந்தோஷமாக பேச ஆரம்பித்தாள். அண்ணி, ஒரு சந்தோஷமான விஷயம், அக்கா கதிரை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டாங்க என்று சொல்ல கரிகாலனின் முகம் கோபத்தில் சிவந்து ருத்ரமூர்த்தியாக நின்றான். போனை பிடுங்கிய கரிகாலன் கோபத்தில் அதை தூக்கி அடித்தவன், என்ன எல்லாரும் சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்கீங்களா, இதோ வரேன், உங்களுக்கு இருக்கு என்று கோபமாக அங்கிருந்து வெளியே வர சித்ராவுக்கும் பானுமதிக்கும் பயத்தில் உடல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. ஐயோ சித்ரா, இப்ப என்ன பண்றது என்று பானுமதி பதற்றமாக கேட்க, இந்த மனுஷன் போற வேகத்தை பார்த்தாலே பயமா இருக்குதே அத்தை, வாங்க போலாம் என்று சொல்லி பானுமதியை அழைத்து கொண்டு சித்ரா கரிகாலனின் பின்னால் ஓடி தோட்டத்தில் இருந்த தனது தந்தையிடம் சென்ற கரிகாலன் விவரத்தை சொல்லவும் அவரும் கோபத்தில் கொந்தளித்தவர், இவளுங்க என்ன நினைச்சிட்டு இருக்காளுங்க, என் மானத்தை மொத்தமா வாங்கி குடும்பத்தோட பேரையே கெடுத்துடலான்னு இருக்காங்களா என்று கோபப்பட, இவளுங்களை இப்படியே விட்டா நம்ம குடும்ப கௌரவத்தை குழி தோண்டி புதைச்சிருவாங்கப்பா, இதுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம் வாங்க என்றான் கரிகாலன். தனது துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டவர், வா போலாம் என்று கரிகாலனை அழைத்து கொண்டு இருவரும் தாரகையின் வீட்டை நோக்கி சென்றனர். அவர்கள் கோபமாக செல்வதை பார்த்த பானுமதி என்ன செய்வது என்று புரியாமல் நின்று கொண்டிருக்க, என்னத்த பண்றது இப்போ என்று சித்ரா கேட்கவும், இப்பவே நாமளும் கிளம்புவோம், தாரகைக்கு போன் போட்டு சொல்லிரு என்றார். சரிங்க அத்தை, உங்க புருஷனும் பிள்ளையும் அதை நம்ம சம்பந்தம் போட்ட வீடுன்னு கூட பார்க்காம மூர்க்கத்தனமா நடந்துக்குவாங்களே அத்தை என்று சித்ரா புலம்ப, ஆமா சித்ரா சீக்கிரம் வா, நம்மளும் ஒரு டாக்ஸி பிடிச்சு போயிடலாம் என்று சொல்லி பானுமதியும் சித்ராவும் அவர்களுக்கு பின்னால் வேறொரு காரை எடுத்துக்கொண்டு சென்றனர். தாரகையின் எண்ணிற்கு அழைத்தாள் சித்ரா. என்ன தாரகை, அம்மாவும் அண்ணியும் என்ன சொன்னாங்க என்று பூங்குழலி கேட்க, அவங்க என்ன சொல்லுவாங்க அக்கா, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ஆனா பேசிட்டு இருக்கும்போதே கால் கட்டாயிடுச்சு என்று தாரகை சொல்லவும் அப்பொழுது மீண்டும் சித்ராவின் எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. அதை ஏற்ற தாரகை, என்ன நீ கட்டாயிடுச்சு என்று கேட்க, தாரகை நீ இப்போ எங்க இருக்க என்று கேட்டாள். வேற எங்க இருப்பேன், வீட்டுல தான் நீ என்று சொல்லவும், பூங்குழலி என்று கேட்க, அக்காவும் கதிரும் இப்பதான் இங்க வந்தாங்க, இங்கதான் இருக்காங்க என்றாள். சித்ராவின் குரலில் இருந்த பதற்றத்தை புரிந்து கொண்ட தாரகை, அண்ணி என்னாச்சு என்று கேட்க, பேசிட்டு இருந்தப்போ உங்க அண்ணன் கேட்டுட்டாரு தாரகை என்று சொல்லவும், என்ன நீ சொல்றீங்க என்று தாரகை பயந்து கொண்டே கேட்க, ஆமா புள்ள, உங்க அப்பா கிட்ட சொல்லி இப்ப ரெண்டு பேரும் அங்கதான் கிளம்பி வராங்க, அங்க மாப்பிள்ளை தம்பி இருக்காரா என்று கேட்கவும், இங்கதான் இருக்காரு என்றாள் தாரகை. நீங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, நானும் அத்தையும் பின்னாடி வந்துட்டே இருக்கோம் என்று சொன்ன சித்ரா அழைப்பை துண்டிக்கவும் தாரகை முகத்தில் இருந்த கலவரத்தை பார்த்த பூங்குழலி, என்னடி ஆச்சு தாரகை, என்ன சொன்னாங்க அண்ணி என்று கேட்க, தாரகை சித்ரா சொன்ன அனைத்தையும் சொல்லவும் எல்லோருக்கும் சற்று பதற்றமாக இருந்தது. பூங்குழலி கதிரை பார்த்தவள், நீங்க ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு கிளம்புங்க என்று சொல்லவும் அருகில் இருந்த சூர்யா, அவர் ஏன் போகணும் என்று கேட்டான். அவர் இருந்தா பிரச்சனை ரொம்ப பெருசாயிடும் என்று பூங்குழலி சொல்ல, ஆகட்டும் என்றான் சூர்யா. ஒன்றும் புரியாமல் எல்லோரும் சூர்யாவை பார்க்க, எங்க அப்பா அண்ணாவை பத்தி உங்களுக்கு தெரியாது, அவர் கோபத்துல என்று தாரகை சொல்லி கொண்டிருக்க, கோபத்துல அப்படியே தலையை வெட்டி வீசிடுவாரோ என்று சூர்யா கேட்கவும் தாரகை அவனை பார்த்து முறைத்து கொண்டே ஆமா என்றாள். ஓ பார்க்கலாம் பார்க்கலாம், அவங்க வந்து சீவுற வரைக்கும் நாங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டா இருப்போம் என்று சூர்யா கேட்க, டே சூர்யா என்னடா பேசிட்டு இருக்க என்றார் பத்மா. அவங்க வரட்டுமா, இன்னைக்கு இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம் என்று சொல்லவும், இல்ல சூர்யா அவங்க கோபமா வர்றாங்க என்று சிவராமன் சொல்லவும், பார்த்துக்கலாம்ப்பா என்று சூர்யா சொல்ல அதற்கு மேல் என்ன சொல்வது என்றே தெரியவில்லை பூங்குழலிக்கு. சூர்யாவிடம் வந்த கதிர், என்னால தேவையில்லாம உங்களுக்கெல்லாம் பிரச்சனை வேண்டாம் என்று சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை கதிர், நீங்க அமைதியா உட்காருங்க, வரட்டும் பேசிக்கலாம் என்ற சூர்யா பத்மாவை பார்த்து, அம்மா எல்லாருக்கும் ஜூஸ் கொண்டு வந்து கொடுங்க என்று சொல்லவும் பத்மா சமையலறைக்கு சென்று ஜூஸை எடுத்து வந்து எல்லோருக்கும் கொடுத்தார். எல்லோரும் என்ன நடக்கப் போகிறதோ என்று பதற்றத்துடன் உட்கார்ந்திருந்தனர். பூங்குழலியும் தாரகையும் அறைக்குள் செல்ல மற்றவர்கள் ஹாலில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அறைக்குள் வந்த பூங்குழலி மௌனமாக உட்கார்ந்திருக்கவும் அவள் தோளில் கை வைத்த தாரகை, அக்கா என்னாச்சு என்று கேட்க அவள் கண்ணில் இருந்து கண்ணீர் துளிகள் சிந்தவும், அக்கா அழறியா என்று கேட்க தாரகையை கட்டி கொண்ட பூங்குழலி, என்னால தாண்டி உங்க எல்லாருக்கும் பிரச்சனை என்று சொல்லவும், அக்கா லூசு மாதிரி பேசாத என்று சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள் தாரகை. நான் வேணா கதிரை போக சொல்லிடவா என்று பூங்குழலி கேட்க, வேணாக்கா, அதான் சூர்யா இவ்வளவு தூரம் சொல்றாருல்ல, இருங்க என்னதான் சொல்றாங்கன்னு பேசி பார்த்துடலாமே என்று தாரகை சொல்லவும் பூங்குழலியோ சமாதானம் ஆனதாக தெரியவில்லை. அறையை விட்டு வெளியே வந்த தாரகை, கதிர் நீங்க போய் கொஞ்சம் அக்கா கிட்ட பேசுங்க, அவ ரொம்ப பயந்து போயிருக்கா என்று சொல்லவும் ம் என்ற கதிர் பூங்குழலியிடம் சென்றான். அவனை பார்த்தவள் எதுவும் பேசாமல் நிற்கவும் என்னாச்சு என்று கதிர் கேட்க ஒன்றுமில்லை என்று தலையாட்டினாள். அவளது தாடையை உயர்த்தி பிடித்து தன்னை பார்க்கும்படி செய்தவன், பயமா இருக்கா என்று கேட்கவும், கதிர் ப்ளீஸ் நான் சொல்றதை கேளுங்க, அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியாது, நீங்க இங்கிருந்து கிளம்புங்க, நாங்க பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டு சொல்றோம் என்று பூங்குழலி சொல்லவும், பிரச்சனைனா விட்டுட்டு ஓடுறவன் நினைக்கிறியா என்ன என்று கதிர் கேட்க, அப்படி இல்லை கதிர் என்று பூங்குழலி ஏதோ சொல்ல வர, பின் எப்படி என்றான் கோபமாக. பூங்குழலிக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்க அவள் கண்ணை துடைத்து விட்டவன், நானும் என் மாமனாரையும் மச்சனாயும் பார்த்ததில்ல, இன்னைக்கு நேர்ல பார்த்து பேசிக்கிறேனே என்று கதிர் பதில் சொல்லவும் பூங்குழலி அவனை பார்த்து முறைக்க கதிர் சிரித்து கொண்டே ரிலாக்ஸ் பார்த்துக்கலாம் என்று அவளது கண்ணை பார்த்து சொல்லவும் அவளது மனம் சற்று அமைதியாகிவிட்டது.
சரி, எல்லாரும் வெளியே இருக்காங்க, நான் போறேன் என்று கதிர் வெளியே வந்துவிட உள்ளே வந்த தாரகைக்கு பூங்குழலியின் தெளிவான முகத்தை பார்த்தவள், அதெல்லாம் சொல்றவங்க சொன்னாதான் கேப்பீங்க என்று சொல்லவும், அடிச்சி பொடி என்று அவளை செல்லமாக அடிக்க, பாத்தியா அடிக்கிறல்ல என்று தாரகை சினுங்கவும் இருவரும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தனர்.
வெளியே.
சற்று நேரத்தில் வெளியே கார் சத்தம் கேட்கவும் தாரகை பூங்குழலி இருவரும் வெளியே வர எல்லோரும் கேட்டையே பார்த்து கொண்டிருந்தனர். காரில் இருந்து இறங்கிய கரிகாலனும் அவனது தந்தையும் கோபமாக தனது வேட்டியை மடித்து கட்டி கொண்டு உள்ளே வர பத்மாவும் சிவராமனும் வாங்க சம்பந்தி, வாங்க தம்பி என்று அழைக்க இருவரும் அவர்களை பார்த்து முறைத்து கொண்டு வாசலிலேயே நின்றனர். உள்ள வாங்க என்று சிவராமன் அழைக்கவும், எங்க அந்த அடங்காதவ, அந்த பயல் இங்கதானே இருக்கான், வர சொல்லுங்க என்று கரிகாலன் கத்தவும், தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க தம்பி, வெளியே எல்லாரும் பாக்குறாங்க, நம்ம குடும்ப விஷயம் எல்லாருக்கும் தெரியணுமா என்று கேட்கவும் கரிகாலன் அவனது தந்தையை பார்க்க அவர் உள்ளே போ என்பது போல் கண்ணை காட்டினார். இருவரும் உள்ளே செல்ல அதே நேரம் பானுமதியும் சித்ராவும் வந்துவிட்டனர். பத்மா தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தவர், உட்காருங்க சம்மந்தி என்று சொல்லவும், உட்கார்ந்து ஒன்னும் விருந்து சாப்பிட வரல என்று கரிகாலன் பட்டென்று சொல்லிவிட சூர்யாவிற்கு சுல் என்று ஏறியது. இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க என்று சூர்யா கேட்கவும் உடனே கரிகாலன், கத்திட்டு இருக்கோமா, எங்க வீட்டு பொண்ணு இப்படி நாசமா போய் நடுரோட்ல நிக்கிறத பார்த்துட்டு நாங்க உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசணுமோ என்று கரிகாலன் கேட்க, யாரும் இங்க நாசமாவும் போகல நடு ரோட்லயும் நிக்கல என்றாள் தாரகை. நீ வாய மூடு, உன்கிட்ட இப்ப நான் பேசினேனா என்று கரிகாலன் கேட்க உடனே தாரகையிடம் சென்ற பானுமதி, தயவு செஞ்சு கொஞ்சம் நீ அமைதியா இருடா, அவங்க பேசி முடிக்கட்டும் என்று சொல்லவும், என்னம்மா என்ன நடக்கிறீங்க, அவன் தானே ஓவரா பேசிட்டு இருக்கான் என்று சொல்லவும், அவன் இவனு சொன்ன பல்ல உடைச்சிருவேன் என்றான் கரிகாலன். கோபமடைந்த சூர்யா தாரகையை பார்த்தவன், நீ உள்ள போ என்று சொல்லவும் அவள் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்க, வா புள்ள என்று தாரகையை இழுத்து கொண்டு அறைக்குள் சென்றனர். முதல்ல உட்காருங்க என்று வலுக்கட்டாயமாக கரிகாலனையும் அவனது தந்தையும் உட்கார வைத்த சிவராமன், சம்மந்தி சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க என்று சொல்லவும், என்ன சொல்ல போறீங்க என்றான் கரிகாலன். இங்க பாருங்க தம்பி, கதிர் ரொம்ப நல்ல பையன். உங்க வீட்டு பெரிய பொண்ணோட வாழ்க்கையை பத்தி தான் உங்களுக்கே தெரியும்ல. அவ காலமெல்லாம் இதே மாதிரி தனியா இருந்து கஷ்டப்படணுமா? அவளுக்குன்னு ஒரு துணை வேணாமா என்று கேட்க, அதுக்கு கிடைச்ச வாழ்க்கையை ஒழுங்கா தக்க வச்சிருந்திருக்கணும் என்றான் கரிகாலன். அது அவளோட தப்பா சொல்லுங்க என்று சிவராமன் பொறுமையாக கேட்க, நீங்க என்ன சொன்னாலும் எங்களால இதை ஒத்துக்க முடியாது. ஊர்ல இருக்கவங்க எங்களை தான் காரி துப்புவாங்க. எங்க வீட்டு பொண்ணை எங்க கூட அனுப்பி வச்சிருங்க. அவ கடைசி வரைக்கும் எங்க வீட்டிலேயே கௌரவமா இருந்துட்டு போகட்டும் என்று சொல்லவும் எல்லோரும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். அப்போ உங்க வீட்டு கௌரவத்துக்காக அவளோட வாழ்க்கையை அழிச்சிட்டு வாழாவெட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, உங்க வீட்லயே இருந்து அந்த கௌரவத்தை தாங்கி பிடிச்சுக்கணும், அப்படிதானே என்று சூர்யா கேட்கவும், ஆமாம் என்று கரிகாலன் சொல்ல,
இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.